ஹே எல்லாருக்கும் வணக்கம். திரும்ப நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ராத்திரி நேரத்துல வானத்தை பார்த்தப்போ அந்த மின்னுற நட்சத்திரங்கள்லாம் நிஜமா எவ்வளவு சூடா இருக்கும்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? தெர்மாமீட்டரை தூக்கிட்டு போய் சூரியன் கிட்ட வச்சு பார்க்க முடியாதுல்ல? அப்போ பல கோடி மைல் தூரத்துல இருக்கிற ஒரு பொருளோட வெப்பநிலைய விஞ்ஞானிகள் எப்படித்தான் அளக்குறாங்க? அதோட பதில் நீங்க நினைக்கிறத விட செம்ம இன்ட்ரெஸ்டிங்கானது. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்விக்குள்ள போகணும். நிஜமா வெப்பநிலைனா என்ன? மனுஷங்க வரலாறுல ரொம்ப காலத்துக்கு சூடு இல்லனா குளிர் இது ஒரு ஃபீலிங்கா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா 17ஆம் நூற்றாண்டுல தான் கலிலியோ கலிலி மாதிரி விஞ்ஞானிகள் அதை அளக்க ஆரம்பிச்சாங்க. தெர்மோஸ்கோப்ஸ்னு சின்ன கருவிகளை உருவாக்குனாங்க. ஆனா ஒரு நம்பகமான ஸ்கேலோட முதல் உண்மையான தெர்மாமீட்டரை டேனியல் கேப்ரியல் ஃபாரன்ஹீட் 1700களோட ஆரம்பத்துல கண்டுபிடிச்சாரு. அதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிளான ஆனா சூப்பரான ஐடியா இருந்துச்சு. அதுதான் தெர்மல் எக்ஸ்பான்ஷன். பாதரசம், மெர்க்குரி மாதிரி ஒரு லிக்விட் சூடாகும்போது அது விரிவடைந்து ஒரு குறுகலான குழாயில மேல ஏறுது. அதுதான் நமக்கு அளக்கக்கூடிய எண்ணைய கொடுக்குது. சரி, இப்போ மறுபக்கத்துக்கு வருவோம். நம்ம மூச்சே கூட உறைஞ்சு போற அளவுக்கு குளிரான வெப்பநிலைய நம்ம எப்படி அளக்கிறது? நாம பேசுறது அப்சல்யூட் ஜீரோவுக்கு பக்கத்துல இருக்கிற வெப்பநிலை பத்தி. அதாவது 0 கெல்வின் இல்லனா -273 டிகிரி செல்சியஸ். இந்த பாயிண்ட்ல தான் எல்லா அணுக்களோட இயக்கமும் சுத்தமா நின்னுடும். லார்ட் கெல்வின் தான் இந்த கான்செப்ட முதல்ல அறிமுகப்படுத்தினாரு. ஒரு குறைந்தபட்ச வெப்பநிலை கண்டிப்பா இருக்கணும்னு அவர் கண்டுபிடிச்சாரு. ஆனா அவ்ளோ விளிம்பு நிலை வெப்பநிலைய அளக்கறதோ இல்ல ரீச் பண்றதோ ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ரொம்ப குளிரான வெப்பநிலையில லிக்விட் தெர்மாமீட்டர்கள்லாம் சுத்தமா யூஸ் ஆகாது. ஒன்னு அது உறைஞ்சு திடமாகிடும், இல்லனா வேலை செய்யாம போயிடும். அதனால விஞ்ஞானிகள் ஒரு மெட்டீரியலோட எலக்ட்ரிக்கல் பண்புகளை நம்பியிருக்காங்க. அதுல ஒரு முறைதான் ரெசிஸ்டன்ஸ் தெர்மாமீட்டர் RTD. இத பெரும்பாலும் பிளாட்டினம்ல செய்வாங்க. இதுல என்ன ட்ரிக் இருக்குன்னா, வெப்பநிலை குறையும் போது அணுக்கள் கம்மியா வைப்ரேட் ஆகுது. அதனால எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் குறையுது. பிளாட்டினம் வழியா ஒரு சின்ன கரண்ட் அனுப்பி ரெசிஸ்டன்ஸ அளக்கிறது மூலமா நம்மளால சரியான வெப்பநிலையை கணக்கிட முடியும். இப்போதைய மாடர்ன் டிஜிட்டல் தெர்மாமீட்டர்கள்ல பெரும்பாலும் தெர்மிஸ்டர்னு ஒரு செமிகண்டக்டரை யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரெசிஸ்டன்ஸ் வெப்பநிலைக்கு ஏத்த மாதிரி பயங்கரமா மாறும். இது ரொம்ப சென்சிட்டிவானது. அதனால லிக்விட் நைட்ரஜன் இல்லனா லிக்விட் ஹீலியம் யூஸ் பண்ற கிரையோஜெனிக் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு இது ரொம்ப பர்ஃபெக்ட்டா இருக்கும். இன்னும் பெரிய ரேஞ்சுக்கு அளக்கணும்னா தெர்மோகப்பிள் இருக்கு. ரெண்டு வெவ்வேறு மெட்டல்களை ஒரு முனையில ஒன்னா இணைச்சு வச்சிருப்பாங்க. சூடுபடுத்தும் போதோ இல்ல குளிர்விக்கும் போதோ அந்த சந்திப்புல ஒரு மின்னழுத்தம் வோல்டேஜ் உருவாகும். அந்த வோல்டேஜ் வெப்பநிலைக்கு நேர் விகிதத்துல இருக்கும். அதனால தான் விண்கலத்துல இருந்து ஜெட் என்ஜின் வரைக்கும் எல்லா இடத்துலயும் தெர்மோகப்பிள்கள் யூஸ் ஆகுது. இது உறுதியானது, நம்பகமானது, மென்மையான திரவங்கள் இதுக்கு தேவையில்லை.
ரூம் டெம்பரேச்சர் சுமார் 20 முதல் 25 டிகிரி சி மற்றும் மனுஷ உடம்பு வெப்பநிலை சுமார் 37 டிகிரி சில வழக்கமான தெர்மாமீட்டர்கள் நல்ல வேலை செய்யும். இந்த ரேஞ்சில தான் ஃபாரன்ஹீட்டோட மெர்க்குரி தெர்மாமீட்டரும் அப்புறம் அந்த ஆல்கஹால் தெர்மாமீட்டர்களும் நம்ம அன்றாட டூல்களா மாறுச்சு. மெர்க்குரி அதிக ரேஞ்சுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா ஆல்கஹால் அவ்வளவு சீக்கிரம் உறைஞ்சு போகாது. அதனால ரொம்ப குளிரான இடங்களுக்கு அது சௌகரியமா இருக்கும். யோசிச்சு பாருங்க, டாக்டர் உங்க காய்ச்சலை செக் பண்ணும்போது அந்த மெலிசான கண்ணாடி குழாய்க்குள்ள இருக்கிற லிக்விட் விரியறத நம்பி தான் இருக்காங்க. கிச்சன்கள்லயும் ஃபேக்டரிகள்லயும் கொஞ்சம் உறுதியான கருவிகள் யூஸ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப் தெர்மாமீட்டர்கள் ஓவன்கள்லையும் தெர்மோஸ்டாட்கள்லையும் யூஸ் ஆகுது. இது ரெண்டு மெட்டல்களை ஒன்னா ஒட்டி செஞ்சிருப்பாங்க. சூடாகும்போது இந்த ரெண்டு மெட்டல்களும் வெவ்வேறு வேகத்துல விரிவடையும். அப்படி வளையும் போது ஒரு டயல் மூவ் ஆகி வெப்பநிலையை காட்டும். இதுல மெர்க்குரி கிடையாது, எலக்ட்ரானிக்ஸ் கிடையாது. இது சும்மா ஒரு சூப்பரான இயற்பியல் வேலை. நம்ம டிஜிட்டல் காலத்துல ஏர் கண்டிஷனர்கள், ஃப்ரிட்ஜுகள், டிஜிட்டல் தெர்மாமீட்டர்கள் மாதிரி அன்றாட கேஜெட்கள்லாம் தெர்மிஸ்டர்களை தான் பயன்படுத்துது. இப்போ அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு போலாம். ஒரு ஸ்டீல் ஃபர்னஸோட வெப்பநிலைய இல்லனா சூரியனோட மேற்பரப்பு வெப்பநிலைய நீங்க எப்படி அளப்பீங்க? கண்ணாடி தெர்மாமீட்டர் அங்க போன செகண்டே ஆவியாகி போயிடும். பூமியில இருக்கிற அவ்வளவு அதிக வெப்பநிலைக்கு, அதாவது பிளாஸ்ட் ஃபர்னஸ் மாதிரி இடங்கள்ல விஞ்ஞானிகள் பைரோமீட்டர்களை பயன்படுத்துறாங்க. ஒரு பைரோமீட்டர்னா அது அளக்குற பொருளை ஒருபோதும் தொடாத ஒரு தெர்மாமீட்டர், அவ்வளவுதான். அதுக்கு பதிலா அந்த பொருட்கள் வெளியிடுற வெப்ப கதிர்வீச்சை, தெர்மல் ரேடியேஷன், இது கண்டுபிடிக்கும். அப்சல்யூட் ஜீரோவுக்கு மேல இருக்கிற எல்லா பொருளும் கதிர்வீச்சை வெளியிடும். எவ்வளவு சூடா இருக்கோ அவ்வளவு அதிகமா கதிர்வீச்சு வெளியேறும். அதோட அலைநீளம், வேவ் லென்த் ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால தான் உருகின உலோகம் நல்லா ஆரஞ்சு கலர்ல மின்னுது. அந்த கலரே ஒரு வெப்பநிலை க்ளூ தான். பைரோமீட்டர்கள் அந்த ஒளிய படிச்சு சேஃப்டியா தூரத்திலிருந்தே வெப்பநிலைய கணக்கிடுது. இதே ஐடியா தான் பிரபஞ்ச அளவுலயும் வேலை செய்யுது. நம்மளால சூரியன்ல ஒரு ப்ரோப நனைக்க முடியாது. ஆனா அது தேவையில்லை. ஒரு நட்சத்திரத்துல இருந்து வர்ற ஒளி ஒரு நேச்சுரல் தெர்மாமீட்டர் தான். இங்க தான் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி உள்ள வருது. சூரிய ஒளிக்கு முன்னாடி ஒரு பிரிசம புடிச்சு பார்த்தா உங்களுக்கு ஒரு ரெயின்போ தெரியும்ல? ஆனா இன்னும் ஜூம் செஞ்சு பார்த்தா அந்த ரெயின்போவை வெட்டிட்டு வர்ற மாதிரி சில கருப்பு கோடுகள் தெரியும். அதுக்கு அப்சார்ப்ஷன் லைன்ஸ்னு பேரு. ஒவ்வொரு ரசாயன தனிமமும் இந்த ரெயின்போவ்ல தன்னோட சொந்த பார் கோட விட்டு வைக்குது. இந்த ஸ்பெக்ட்ரல் கோடுகளை படிக்கிறது மூலமா ஒரு நட்சத்திரம் எதனால உருவாக்கப்பட்டிருக்கு, அது எவ்வளவு சூடா இருக்குன்னு விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு பின்னாடி இருக்கிற இயற்பியலுக்கு வீனின் இடப்பெயர்வு விதின்னு பேரு. ஒரு பொருள் எவ்வளவு சூடாகுதோ அவ்வளவு கம்மியான அலைநீளமுள்ள ஒளியை அது வெளியிடும்னு இந்த விதி சொல்லுது. இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு மெழுகுவர்த்தி சுடர் சுமார் 1000 டிகிரி செல்சியஸ்ல ஆரஞ்சு கலர்ல எரியுது.
சூரியனோட மேற்பரப்பு சுமார் 5500 டிகிரி செல்சியஸ்ல மஞ்சள் வெள்ளை நிறத்துல பிரகாசிக்குது. ரொம்ப சூடான நட்சத்திரங்கள் 20,000 டிகிரி இல்லனா அதுக்கும் மேல நீல கலர்ல தகதகன்னு எரியுது. அப்போ ஒரு நட்சத்திரத்தோட கலரை அனலைஸ் பண்றது மூலமா வானியல் ஆராய்ச்சியாளர்களால அதோட மேற்பரப்பு வெப்பநிலைய ஆச்சரியப்படுற அளவுக்கு துல்லியமா கணக்கிட முடியுது. உண்மையில இந்த அடிப்படையில தான் நட்சத்திரங்களை O, B, A, F, G, K மற்றும் எம் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இதுதான் ஃபேமஸான ஸ்டெல்லர் கிளாசிஃபிகேஷன் சிஸ்டம். உதாரணத்துக்கு நம்ம சூரியன் ஒரு ஜி வகை நட்சத்திரம். மஞ்சள் நிறம், ஸ்டேபிளா இருக்கு. நட்சத்திர அளவுல ரொம்ப சூடும் இல்ல, ரொம்ப குளிரும் இல்ல. கிரயோஜெனிக் லேபோட உறைந்த ஆழத்திலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு சூரியனோட நெருப்பு கோளம் வரைக்கும் தெர்மாமீட்டர் இல்லாம நம்மளால வெப்பநிலையை அளக்க முடியுங்கிறது ஒரு புது உலக அறிவை நமக்கு திறந்து வச்சிருக்கு. இது மனுஷங்களோட அறிவு கூர்மைக்கும் உற்றுநோக்கும் சக்திக்கும் ஒரு சான்று. அடுத்த முறை நீங்க நட்சத்திரங்களை பார்க்கும்போது அதோட கலர்கள் சும்மா அழகுக்காக மட்டும் இல்ல, அது அதோட கொடூரமான வெப்பநிலையோட நேரடியான அளவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்திருங்க. அப்புறம் இன்னும் நிறைய மண்டப்ப செய்யற சயின்ஸ் விஷயங்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த முறை பார்க்கலாம்.